சென்னை விமான நிலைய குப்பை தொட்டியில 90 லட்சம் மதிப்பிலான தங்க கட்டிகளை அதிரடியா சுங்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றி இருக்காங்க. இதை பத்தின மிக முக்கியமான தகவல் தான் இது. எப்படி நம்ம தெரிஞ்சுக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். chennai international ஏர்போர்ட்ல உள்ள டாய்லெட்ல விமான நிலைய ஒப்பந்த ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்திட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்பன்னு பார்த்து டாய்லெட்ல இருக்கிற குப்பை தொட்டியில ஒரு பார்சல் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பார்சலுக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதனால பதட்டமான ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா உடனடியா விமான நிலைய மேலாளர்கிட்ட இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வினோதமா ஒரு பார்சல் நாங்கள் பார்த்துருக்கோம், அதுல என்ன இருக்குன்னு தெரியல, எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்லி அவங்களோட பயத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த மேனேஜர் சென்னை விமான நிலைய மத்திய தொழில் பாதுகாப்பு படையினருக்கு இந்த தகவலை தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த பார்சலை வெடிகுண்டு இருக்கலாம்னு சந்தேகப்பட்டு மத்திய தொழில் பாதுகாப்பு படை மோப்ப நாய் உதவியோட சோதனை நடத்தியிருக்காங்க. ஆனா அதுல வெடிகுண்டு இருக்கிற மாதிரி எதுவுமே அவங்களுக்கு தென்படலை. ஸோ அதுக்கப்புறமா அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த பார்சலை பிரிச்சு பார்த்தப்பதான் மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்திருக்குங்க. 4 தங்க கட்டிகள் இருக்கிறத அவங்க ஃபைன் பண்ணியிருக்காங்க. அது 1.25 கிலோங்க. உடனடியாக பாதுகாப்பு அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பார்சலை சென்னை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ அவங்க அந்த தங்க கட்டிகளை ஆய்வு செஞ்சப்பதான் அந்த 4 தங்க கட்டிகளோட மொத்த எடை 1 கிலோ 250 கிராம் அப்படின்னும் சர்வதேச மதிப்புக்கு 90 லட்ச ரூபாய் அப்படின்றதும் தெரிய வந்திருக்குங்க. அந்த சுங்கத்துறை அதிகாரிகள் தங்க கட்டிகளை பறிமுதல் பண்ணிட்டு அது சம்பந்தமா கேஸும் ஃபைல் பண்ணி விசாரணை நடத்தியிருக்காங்க. ஸோ சென்னை விமான நிலையத்தில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை அவங்க ஆய்வு பண்ணியிருக்காங்க. துபாயில இருந்து அதிகாலையில வந்த விமானத்துல இந்த தங்க கட்டிகளை ரகசியமான முறையில கடத்தி கொண்டு வந்திருக்கலாம். விமான நிலையத்துல சுங்க சோதனை அதிகமா இருந்ததுனால மாட்டிப்போமோன்ற பயத்துல கடத்தல் ஆசாமி கழிவறையில உள்ள குப்பை தொட்டியில இதை மறைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வேற யார் மூலியமாவது அதை வெளியே கொண்டு வர அவங்க பிளான் பண்ணிருக்கலாம்னு சொல்லி அதிகாரிகள் இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது குறித்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டுட்டு வரதாகவும் அவங்க ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியே ஆகணும். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல மறக்காம அப்டேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.